Hi guys, yeah Tamil viewers அனைவருக்கும் வணக்கம். ஸோ இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்? இன்றைக்கி ரிசல்ட் வரும் தான் நினச்சிக்கிட்டு இருக்கோம். ஸோ எனக்கு தெரிஞ்ச ஆறு மணிக்கு மேலே எப்போவுமே வரும். இந்த மாதிரி தான் வரும். கரெக்ஷன் டேட் பண்ணுற இடத்துல தான் இந்த மாதிரி வரும். என்னுடைய ஐடியா எப்போவுமே ஒரு மூணு நாலு வருஷமாக பார்த்தோம்னா அப்படி தான் வருது. ஸோ இன்னொன்று மட்டும் என்ன அப்படி இல்லைன்னா, போன வருஷம் ஞாயிற்றுக்கிழமை வந்துச்சு ரிசல்ட்டு. ஸோ அந்த மாதிரி நாளை கூட வர்றதுக்கு சான்சஸ் இருக்கும். ஸோ அப்படி இல்லை அப்படின்னா பதினஞ்சாந்தேதிக்குள்ள ரிசல்ட் தான் வந்துரும்ல. ஓகே, இது என்னுடைய ஐடி. வருஷம் வருஷம் இப்படி தான் பண்ணுறாங்க. ஸோ அதனால வச்சு சொன்னேன். கன்ஃபார்மாக நான் சொல்லவே இல்லை. ஸோ சில பேர் சொல்லியிருக்காங்க, ஜெகனண்ணன் இன்னைக்கு வந்துடலாம் சொல்லி எனக்கு ஒரு பாப்பா ஃபோன் வச்சிருந்தாங்க. ஸோ இன்னைக்கு கன்ஃபார்மெலாம் நான் இது வரைக்கும் யார்ட்டையும் சொல்லலை. அதுக்கான இந்த வீடியோவே. ஸோ ஓகே, ஆனால் வர்றதுக்கு எதுக்கு சான்சஸ் இருக்குன்னு சொல்கிறேன்னு எப்போவுமே இந்த மாதிரி தான் வரும். ஸோ இன்னும் இல்லை நாளை காலைல. ஓகே, புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ அது மட்டும் இல்லாமல் இன்னொன்று சந்தோஷமான விஷயம்னா லோ கட் ஆஃப் தான் வரப்போகுது. ஓகே, ஸோ எனக்கு இவ்வளோ மார்க்கு அவ்வளோ மார்க்கு இப்படிலாம் வரும் அப்படிலாம் வரும்னு சொல்கிறாங்களா? ஸோ அதெல்லாம் வந்துட்டு உண்மை எனக்கு தெரிஞ்சு இருக்காது. கண்டிப்பாக லோ மார்க்கை வர்றதுக்கு லோ மார்க் வர்றதுக்கு தான் சான்சஸ் இருக்குது. ஓகே, அதிகமாக ஒன்றும் இல்லை எனக்கு தெரிஞ்சு. ஸோ அதுக்கு மேலே வந்துச்சு அப்படின்னா மேலே இருக்க கடவுள் தான். ஸோ யாரும் அதனால் பயப்படாதீங்க. திரும்ப திரும்ப சொல்கிறேன். ஸோ ஹாப்பியாக இருங்க, என்ஜாய் பண்ணுங்கள். பொங்கலில் இந்த மாதிரி போட்டி கிட்டி ஜல்லிக்கட்டு ஸோ இந்த மாதிரிலாம் கலந்துக்கிறாதீங்க. திரும்ப திரும்ப சொல்கிறேன். ஸோ ஓகே, சில எனக்கு தெரிஞ்சு இப்போ கூட கொஞ்சம் பேர் அடிச்சிருந்தாங்க. ஓ கொஞ்சம் பேரில் ஒருத்தர் அடிச்சிருந்தாங்க, ஸ்பிச்சராக இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இந்த மாதிரி பிரச்சனையெல்லாம் வந்துச்சு அப்படின்னா கால் பண்ணுங்கள். அதுக்கு நான் சொல்யூஷன் சொல்கிறேன். கண்டிப்பாக அதை ஃபாலோ பண்ணுங்கள். அங்கே தெரியாத மாதிரி நடந்துக்கிறங்க. தெரிஞ்சு அப்படின்னா ரிஜெக்ட் பண்ணுறதுக்கு உங்களை அனுப்புறதுக்குமே சான்சஸ் இருக்குது. ஓகே, ட்ரைனிங்க்கு முடிச்சு ஆனால் மேக்ஸிமம் அனுப்ப மாட்டாங்க. இருந்தாலும் அதுக்கு சான்சஸ் இருக்குது. ஸோ அந்த இதுக்கு இடம் கொடுக்காதீங்க. தெரியாத மாதிரி உள்ளக்க போயிட்டு ஸோ அதுக்கப்புறம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு எனக்கு கால் பண்ணுங்கள். அதுக்கு நான் உங்களுக்கு டிப்ஸ் சொல்கிறேன். அதை ஃபாலோ பண்ணுங்கள். மறுபடியும் ட்ரைனிங் அப்புறம் கூட பண்ணிக்கலாம். ஆனால் உங்களுக்கு சம்பளம் வந்துட்டு சேலரி கரெக்டாக கிடைக்க ஆரம்பிச்சிடும். ஓகே, உங்களை வந்துட்டு வெளியில் அனுப்ப மாட்டாங்க ஒருத்தவங்க வேலையை. ஸோ ஓகே, புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ அதனால் திரும்ப சொல்கிறேன், கேஸாக இருக்கட்டும், எந்த பிரச்சனையுமே ஈடுபாடு இல்லாமல் நீட்டாக போகிற வரைக்கும் சேஃப்டியாக இருங்க. ஸோ வேலை கிடைக்கிறது பெரிய விஷயம் இப்போ இருக்கிற சூழ்நிலை. ஸோ ஓகே, அறுபதாயிரம் எழுபதாயிரம் சம்பளம் வாங்க போகிறது வந்துட்டு சும்மா இல்லை இப்போ இருக்கிற சூழ்நிலை. புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். சேஃப்டியாக இருங்க. ஹேர்ஃபுல்லாக all the best. Okay, bye. Jai Hind.